தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக மாறியிருக்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள். அதை அப்படியும் சொல்லலாம். இன்னும் ஒரு வகையில் சொல்றதா இருந்தால் சுமந்திரனுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கீழே இலங்கை தமிழரசு கட்சி வந்துள்ளது. அதுதான் மறுக்க முடியாத உண்மை. சரி, சுமந்திரன் வந்து இப்போ டேக் ஓவர் பண்ணிட்டார். இனி இலங்கை தமிழரசு கட்சி எப்படி நடந்து கொள்ள போகின்றது? இனி வளரப்போதா வீழப்போதா? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இவருடைய காலப்பகுதியில் கட்சிக்கு என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விதமான விஷயங்களை வந்து இந்த காணொலியில் ஆராய போகிறோம். ஏன் ஆராய போகிறோம்னு சொன்னால், என்ன இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி தான் முதன்மை கட்சியாக இருக்குது. அதிக பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக இருக்கிறது. வடக்கு கிழக்கு முழுவதும் பரந்து செயல்படுற ஒரு கட்சியாக இருக்கிறது. எனவே எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் அதிகளவான தமிழ் மக்கள் வந்து இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிச்சிருக்கணும். எனவே இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்றதை பற்றி நாங்கள் ஆய்வு செய்கிறது மிக மிக முக்கியமானது. எனவே சுமந்திரனுடைய காலம் இது, சுமந்திரனின் காலம். இந்த காலத்துல வந்து என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி பார்ப்போம். முதலாவது வந்து இனிமேலும் கட்சிக்குள்ள வந்து இரண்டு அணி, இரண்டு பிரிவுகள், பிளவுகள் எதுவுமே இருக்காது. எல்லாமே இனி ஒன்றுதான். இனி சுமந்திரன் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து சுமந்திரன் அவர்களை விமர்சிக்கிற அளவுக்கு கட்சிக்குள்ள யாருக்கும் துணிச்சலும் இருக்காது. அந்த அளவுக்கு யாரும் செயல்பட போறதும் இல்லை. அதாவது இவ்வளோ காலமும் வந்து வெளியில ஒரு தோற்றப்பாடு இருந்தது. அவையில் வந்து மறுக்கினம் இருந்தாலும் வெளியில ஒரு தோற்றப்பாடு இருந்தது. சுமந்திரன் அணி, ஸ்ரீதரன் அணி என்று சொல்லி ரெண்டு அணி இயங்குவதாக. அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் வந்து இல்லை இல்லை எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை, நாங்கள் நண்பர்கள் தான் என்று சொல்லி வெளியில அறிக்கை விட்டிருக்கினோம். இருந்த போதிலும் கூட உள்ளுக்குள்ள வந்து அரசல் புரசலாக பிளவு இருந்தோதான் இருந்தது. இனி வந்து ஸ்ரீதரன் அணியால வந்து மேலே வர முடியாதுன்றதான் கசப்பான உண்மை. அவர்கள் வந்து இனி தலையெடுக்கவும் முடியாது. அவர்கள் வந்து இனி சுமந்திரனை வந்து எதிர்கொள்ளவும் முடியாது. அந்த அளவுக்கு கட்சி வந்து முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு தலைவர் இருப்பார் தானே. எப்பவுமே வந்து அவர்களுடைய கட்சி விதிகளின்படி, யாப்பின்படி கட்சியினுடைய தலைவருக்கு வந்து அவ்வளோ பெரிய பவர் எல்லாம் கிடையாது. கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு மட்டும்தான் பவர் இருக்கும், அதிக அளவு பவர். இது அவர்களுடைய யாப்பிலேயே இருக்குது. எனவே வந்து கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் இருக்கிறது ஒன்றுதான், இல்லாமல் இருக்கிறது ஒன்றுதான். அவருடைய குரலுக்கு அங்கே பெரிய அளவில் மதிப்பு இருக்கும், அவருடைய பேச்சுக்கு அங்கே பெரிய அளவில் மதிப்பு இருக்கும் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்க முடியாது. இதுல இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கு என்னன்னு சொன்னா, சுமந்திரன் அவர்கள் பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்படாக்கும் முதலேயே கட்சி அவருடைய கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருந்தது. மறைமுகமாக மறைமுகமாக அவர் சொல்றதான் நடந்தது. அவர் எடுக்கிற தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த முறை தேர்தலில் வந்து வேட்பாளர்களை நிறுத்தினது, வேட்பாளர்களை தெரிவு செய்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவற்றை இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருந்தது. அவரை எதிர்க்கிறதுக்கு வந்து நிறைய பேர் பயப்பட்டு கொண்டு வந்தவை. ஈவன் ஸ்ரீதரன் கூட தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர். ஆனா அவருடைய பதவிக்கு ஒரு பிரச்சனை வரைக்குள்ள நாங்கள் எல்லாருமே சொன்னாங்க, ஏன் அதை போராடி பெற்றுக்கொள்ளல, ஒரு பதவி ஒன்று கூட கைக்கு வருது, அது பறி போற கட்டத்தில் இருக்குது, அப்ப நீங்க வந்து கடுமையாக போராடணும், அதை தக்க வைக்கிறதுக்கு போராடணும்.
ஆனால் ஸ்ரீதரன் அவர்கள் எந்த விதமான ஸ்டெப்ஸுமே எடுத்த மாதிரியே தெரியல. அது அப்படியே போகிற போக்கில் இயல்பாக விட்டுட்டார். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு வந்து அங்கால சுமந்திரன் அவர்கள் அவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்தவர். எனவே இனிமேலும் வந்து இலங்கை தமிழரசு கட்சி கூட பிளவுகள் இருக்காதுன்றது மறக்க முடியாத உண்மை. கட்சி வந்து ஒரு தலைமை கீழ வருது, ஒரு கட்டுப்பாட்டு கீழ வருது, ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட அளவுக்கு வருது. இனிமேலும் வந்து கட்சி கூட்ட நடக்கைகள் கொண்ட பேனர்கள் வைக்கிறது, அதை எதிர்க்கிறது, அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேலும் இருக்காது. இதை இன்னும் ஒரு வகையில் சொல்றதா இருந்தா தெரியுமா, அந்த முந்தைய நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்குள்ள வந்து கிளாஸில் வந்து ஒருத்தன் இருப்பான், பயங்கர பட்டு குழப்படியாக இருப்பான், பட்டு குழப்படியாக இருப்பான். அப்போ டீச்சர் என்ன செய்வா, ஏலாமல் பொறுக்க இல்லாமல் கடைசியாக அவனையே பிடிச்சி மானிட்டர் ஆக்கி விட்டுருவா. ஏன்னா அவன் தான் எல்லாருக்கும் அடிச்சு கொண்டிருப்பான், எல்லா குழப்படியும் செய்வான். அவரையே பிடிச்சி மானிட்டர் ஆக்கி விட்ட உடனே கிளாஸ் வந்து பயங்கர அமைதியாக இருக்கும். அவன் வந்து எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவான். ஏன்னா அவன் திருந்தினா சரிதானே, கிளாஸே பயங்கர அமைதியாக இருக்கும். இப்போ சுமந்திரன் அவர்கள் பொதுச் செயலாளராக வந்ததும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னு சொன்னால் தமிழரசு கட்சிக்குள்ளே நடந்த பல குழப்பங்கள், பல புரட்சிகள், பல பூகம்பங்கள், இது எல்லாத்துக்கு பின்னாலேயும் சுமந்திரன் தான் இருந்தவர் என்று சொல்லி அரசல் புரசலாக கதை இருந்து கொண்டு இருந்தது. எனவே அவர் இப்போ பொதுச் செயலாளராக வந்திருக்கிறார். இனிமேலும் கட்சிக்குள்ள வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது, எல்லாமே வந்து அமைதியாக சுமூத்தாக நடக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து சில பேர் கேட்குறீங்க, சுமந்திரன் மேலே அப்படி என்ன காழ்ப்புணர்வு, அப்படி என்ன பொறாமை, அப்படி என்ன எரிச்சல் என்று சொல்லி. எனக்கு தனிப்பட்ட முறையில் இலங்கையில் இருக்கிற எந்த ஒரு அரசியல்வாதியோடையும் தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏனென்றால் எனக்கும் அவையில தெரியாது, அவைக்கும் என்ன தெரியாது, ஒரு சம்பந்தமும் இல்லை. நான் அங்கே இருக்கிறேன், அவையில் அங்கே இருக்கணும். விமர்சனங்கள் எல்லாமே வந்து அரசியல் ரீதியானவை, அதை மட்டும் எல்லாரும் விளங்கி கொண்டா சரி. சரி, இப்போ சுமந்திரன் வந்து கட்சியை வந்து பொறுப்படுத்துகிறார். அவருடைய முழுமையான கட்டுப்பாட்டுகளை கட்சி வந்துட்டுது. அடுத்த கட்டமாக என்ன செய்வார்னு சொன்னால் கட்சியை வந்து முழுமையாக ஆர்கனைஸ் பண்ணுவார். எல்லா பிரச்சனைகள் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி, அந்த எதிராக இருக்கிறார்கள், எதிராக செயல்பட்டார்கள், ஒழுக்காற்று நடவடிக்கைகள், அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறது, இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறது, இவரை தூக்கி எறிகிறது, அவரை பதவியை உயர்த்துறது, பதவியை இறக்குறது, இந்த மாதிரியான எல்லா விதமான நிர்வாக ரீதியான வேலைகள் எல்லாம் பார்த்து கட்சி வந்து ஒரு முழுமையான ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்சியாக மாறும் இலங்கை தமிழரசு கட்சி. அதுபோக சுமந்திரன் அவர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே இலங்கை தமிழரசு கட்சி வரணும்ன்றது இங்க பல தரப்புடைய விருப்பமாக இருக்குது. பல பேர் அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கணுமாம். வாழ்த்து தெரிவிச்சாக்கள் பட்டியல் இப்ப வேண்டாம், ஆனால் பல நாடுகள்ல இருந்து பல தரப்பினர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருப்பதாக சொல்லப்படுது. என்னென்னு சொன்னால் அந்தந்த தரப்பெல்லாமே வந்து அதை விரும்பி இருக்குது. அதுக்குரிய முக்கியமான காரணம் அடுத்து வரப்போற அரசியல் அமைப்பு மாற்றம். அரசியல் அமைப்பு மாற்றம் வரைக்குள்ள தமிழர் தரப்பில் இருந்து ஒரு பிரதிநிதிகள் குழு, ஒரு அமைப்பு வந்து அங்கே பேச்சுவார்த்தையில கலந்து கொள்ளணும், பேசணும், இது சம்பந்தமான விஷயங்களை வந்து விவாதிக்கணும். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் ஏனைய தமிழ் அரசியல் தலைவர்கள் தள்ளி வைக்கப்படுவார்கள், ஒதுக்கி வைக்கப்படுவார்கள். அவர்கள் பேச்சுவார்த்தை மேசைக்கு விரும்பப்பட மாட்டார்கள். அங்க வந்து முன்னுக்கு நிற்கிறது, முன்னிலை வகிக்கிறது வந்து சுமந்திரன் தான். இதுதான் நடக்கும். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில அதை பற்றி தனியாக ஆராய்வோம். எனவே சுருக்கமாக சொல்ல போனா தமிழர் சார்பாக கலந்து கொள்ள போறது, தலைமை தாங்க போறதும் சுமந்திரன் தான். அவருக்கு தான் அந்த வாய்ப்பு வழங்கப்படும். சரி, அவர் தான் அந்த ஒரு ஒப்பந்தம் கொண்டு வருதுன்னு வையுங்களேன், அரசியலமைப்பு மாற்றம் சம்பந்தமாக ஒரு ஒப்பந்தம் வரணும், அதில் கையெழுத்து வைக்கணும்னு சொன்னால் ஒட்டுமொத்த தமிழர்கள் சார்பாகவும் கையெழுத்து வைக்க போறதும் சுமந்திரனா தான் இருப்பார். அதுக்குரிய மாதிரி தான் வேலை திட்டங்கள் போய்கொண்டிருக்குது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்படி வந்து சுமந்திரன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவார், அதை ஒழுங்குபடுத்துவார், அங்கே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். தமிழர்கள் சார்பாக பேச்சுவார்த்தை மேசையில் அவர்தான் கலந்து கொள்வார். அரசியல் அமைப்பு மாற்றம் வரைக்குள்ள அவருடைய கருத்துக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனம் ஒன்று இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வரமா சாபமான்னு கேட்டால் மிகப்பெரிய ஒரு சாபம் என்றே சொல்லலாம். அது என்னென்னு சொன்னால் தமிழ் மக்களுடைய மனங்களில் இடம் பிடிக்காமை, இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவற்றை தலைமையில் இலங்கை தமிழரசு கட்சி இயங்குது என்று சொல்லும் போது அதுக்கான செல்வாக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்று சொன்னால் தனிப்பட்ட முறையில் அவருக்கான செல்வாக்குன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. தாயக மக்கள் மத்தியில் மட்டுமில்லாமல் புலம்பெயர் தமிழ் மக்கள் மத்தியிலையும் கூட தான். கடந்த தேர்தலில் கூட அவர் குறைந்த அளவு வாக்குகள் பெற்றதுக்கு அதுதான் காரணம். பொதுவாகவே வந்து சுமந்திரன் அவர்களை பற்றி கதைச்சா எல்லாரும் வந்து ஒரு கோவப்படுற நிலைமை தான் இருக்குது. இதுதான் உண்மை, இது மறக்க முடியாத உண்மை. அதை சுமந்திரன் அவர்கள் ஒத்துக்கொண்டாலும் சரி ஒத்துக்கொள்ளாட்டியும் சரி, அவருடைய ஆதரவாளர்கள் வந்து ஒத்துக்கொண்டாலும் சரி ஒத்துக்கொள்ளாட்டியும் சரி, இதுதான் கசப்பான உண்மை. சுமந்திரன் அவர்களுக்குரிய மக்கள் செல்வாக்கு என்ன, இதுதான் கேள்வி. இப்போ ஒரு தேர்தல் வருது என்று சொன்னா தேர்தலில் வந்து சுமந்திரன் அவர்கள் ஆட்களை நிறுத்துறாரு என்று சொன்னா இனி வரப்போற எல்லா தேர்தலையும் அவரால் நிறுத்தணும். அப்படி நிறுத்தக்குள்ள வந்து அவருக்கு வந்து அந்தந்த வேட்பாளர்களுக்கு மக்கள் வாக்களிப்பினமான்றதே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா போன முறை தேர்தலில் கூட அது அப்படியே வெளிப்பட்டது. ஏற்கனவே இருந்த ஒரு சிலர் தான் தேர்தலில் வெற்றி பெற்றவை ஒழிய சுமந்திரன் அவர்களால் நிறுத்தப்பட்ட ஆக்களோ அல்லது சுமந்திரன் அவர்களோ வெற்றி பெறையில்லை, அவர்கள் தோல்வியை தான் தழுவினார்கள். எனவே இப்படியான ஒரு பெரிய செட்பேக், அதாவது பெரியதொரு பலவீனம் சுமந்திரன் அவர்களுக்கு இருக்குது. எனவே என்னதான் அவர் கட்சியை வந்து பொறுப்படுத்தாலும் ஆர்கனைஸ் பண்ணாலும் அதை தன்னுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்களை வந்தாலும் மக்களுடைய மனசுல இடம் பிடிக்கல என்று சொன்னா அல்லது மக்களை நோக்கி நெருங்கி விரையல் என்று சொன்னா அது கஷ்டம், அது நின்று நிலைக்கிறது வந்து கஷ்டம். இதுதான் மறக்க முடியாத உண்மை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், புலம்பெயர் தமிழ் மக்களோட நல்லுறவு பேணாத எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு கட்சியினுடைய தலைவரும் அங்க வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அவர்கள் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் இருப்பார்கள். எனவே புலம்பெயர் தமிழ் மக்கள் தாயக மக்கள், எல்லோருடைய மனங்களையும் கவர்ற மாதிரி யார் அரசியல் செய்யணுமோ அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற முடியுமே தவிர மக்களை வந்து புறந்தள்ளி போட்டு தான் என்னுடைய இஷ்டப்படி செய்வன், நான் என்னுடைய கட்டுப்பாட்டுகளை வச்சிருப்பேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுல வந்து அர்த்தம் இல்லை. அது உடனடியாக வெற்றி பெற்ற மாதிரி இருக்கும், ஆனால் காலப்போக்கில் வந்து அது பல விளைவுகளை கொண்டு வரும். இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்றதுக்கு சுமந்திரன் ஏதாவது நடவடிக்கைகள் எடுப்பாரா? அப்படியே எடுத்தாலும் தமிழ் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? தமிழ் மக்களுடைய மனங்களில் அவருக்கு இடம் கிடைக்குமா? இதெல்லாமே வந்து மிகப்பெரிய கேள்விக்குறிகள், மிகப்பெரிய கேள்விக்குறிகள். எனவே இந்த கேள்விகளுக்கு வந்து மக்கள் பதில் சொல்லுவினம், காலம் பதில் சொல்லும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ் மக்கள் மத்தியில் இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி.
அந்த கட்சியை வந்து முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கிறார் சுமந்திரன். ஆனால் சுமந்திரன் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இது ஒரு சுவாரஸ்யமான கட்டம் நோக்கி நகர்ந்திருக்கிறது. அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே கசப்பான உண்மை என்னென்று சொன்னால், தமிழ் மக்கள் சார்பாக ஒரு அரசியல் தீர்வு, அதில் தமிழ் மக்கள் சார்பாக கையெழுத்து போட போறதே சுமந்திரன் அவர்கள் தான். அதை நோக்கித்தான், அந்த ஒரு திசையை நோக்கித்தான் இப்போ எல்லா விதமான நகர்வுகளும் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்குது. நீங்கள் அதை தொடர்ந்து அவதானிச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உண்மை விளங்கும், அல்லது போக போக விளங்கும், இது எதை எதை நோக்கி போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.